நம்புங்க. இன்றைக்கு நீங்களும் நானும் அழைக்கப்பட்டது சுவிசேஷம் அறிவிக்கிறதுக்கு மாத்திரமே. ஆதி அப்போஸ்தலர்கள் ஜெபம் பண்ணது சோத்துக்காக அல்ல, வீட்டுக்காக அல்ல, நகநட்டுக்காக அல்ல, தேவனுடைய ராஜ்யத்தை கட்டுறது, தேவனுடைய வல்லமையில நிரப்பப்படுறதுக்காக தான் ஜெபம் பண்ணாங்க. முழு பலத்தோட தைரியமாய் உம்முடைய சுவிசேஷத்தை அறிவிக்க, கிறிஸ்துவை அறிவிக்க பலன் தாரும் என்று கேட்டார்கள். கர்த்தருடைய ஆவியானவர் அவர்களை பலப்படுத்தினார், நிரப்பினார், தைரியமாய் அவரை குறித்து சாட்சி கொடுத்தார்கள். அதற்காக அழைக்கப்பட்டு இருக்கிறோம்.
ஆமென்.
தேவனுடைய பிள்ளைகள். ஆமேன். நம்ம எல்லோரும் அவருடைய பிள்ளைகள் தான். ஆமேன். யாரு அதை உணர்ந்து அவரோட கனெக்ஷன்ல இருக்கிறீங்களோ அவங்க அனுபவிப்பீங்க, அவங்க பிள்ளையா வாழ்வீங்க. எத்தனை பேர் புரியுது? ஆமேன், ஹல்லேலூயா, ஆமேன். நம்ம அப்படிதான் அப்பா அழைச்சிருக்கிறார். நம்ம தெருநாய் இல்லை, சொந்த பிள்ளைகள். நம்மளை அவ்வளோ சூப்பராக வளர்ப்பார். ஆமேன். ஆமா, நான் மறுபடியும் சொல்றேன், இன்றே ரட்சணை நாள். மனம் திரும்புங்க. ஒரு நாய்க்கு கிடைக்கிற வாழ்க்கை கூட இன்னைக்கு நம்மள நிறைய பேருக்கு கிடையாது. அந்த நாய்க்கு ஒரு குறையும் இல்லை. எத்தனை பேர் புரியுது? ஆனா கர்த்தரை தேடுற ஆண்டவர் பிள்ளைன்னு சொல்ற நமக்கு ஆயிரம் குறை. இன்றே ரட்சணை, மனம் திரும்பட்டும். அன்று அப்படியே ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே ஆமேன், நான் ஒரு நல்ல வாழ்க்கை வாழணும். ஆமேன். தெருநாய் வாழ்க்கை தான் என் வாழ்க்கை. எத்தனை பேர் சொல்றீங்க என் வாழ்க்கை தெருநாய் போல தான் ஆண்டவரே? என்னுடைய மாத வருமானம் ஆமேன் ஒரு நாய் வளர்க்குறத விட கேவலமாக தான் இருக்கு. என் கைக்கு வர்ற வருமானம், என்னுடைய வாழ்க்கை ஆமேன் அவ்வளோ குறைவில் இருக்கு. ஆமேன். ஆனாலும் கூட நீங்கள் தேவனுடைய பிள்ளை, அதை உணர்ந்துட்டீங்கன்னா ஆமேன் நிச்சயமாக நம்மகிட்ட எவ்வளோ குறைகள் இருக்கும். யோனா தேவன் சூப்பரான வேயை ஏற்படுத்தியிருந்தார், வழியை ஏற்படுத்தியிருந்தார். அவன் அப்படியே போனான்னா நல்லா போயிருக்கலாம். அவன் தப்பு பண்ணான், அவன் தேவனுடைய வார்த்தையை விட்டு வழி விலகி போனான். அப்போ தான் அவன் கஷ்டத்தை அனுபவிச்சான். அப்போதான் அவன் விண்ணப்பமே பண்ணான். அப்போதான் அவனுக்கு பிரேயர் ரிக்வெஸ்டே தேவைப்பட்டுச்சு. இல்லைன்னா அவன் ஜபிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அவன் நல்லபடியாக போய் சுவிசேஷத்தை சொல்லிட்டு வர வேண்டியதான் வேலை. அப்படித்தான் தேவன் இன்னைக்கு உங்களை என்னையும் வச்சிருக்கிறார். நம்புனா நம்புங்க. இன்றைக்கு நீங்களும் நானும் அழைக்கப்பட்டது சுவிசேஷம் அறிவிக்கிறதுக்கு மாத்திரமே. ஆதி அப்போஸ்தலர்கள் ஜெபம் பண்ணது சோத்துக்காக அல்ல, வீட்டுக்காக அல்ல, நகநட்டுக்காக அல்ல, தேவனுடைய ராஜ்யத்தை கட்டுறது, தேவனுடைய வல்லமையில நிரப்பப்படுறதுக்காக தான் ஜெபம் பண்ணாங்க. முழு முழுமையாய் முழு பலத்தோட தைரியமாய் உம்முடைய சுவிசேஷத்தை அறிவிக்க, கிறிஸ்துவை அறிவிக்க பலன் தாரும் என்று கேட்டார்கள். கர்த்தருடைய ஆவியானவர் அவர்களை பலப்படுத்தினார், நிரப்பினார், தைரியமாய் அவரை குறித்து சாட்சி கொடுத்தார்கள். அதற்காக அழைக்கப்பட்டு இருக்கிறோம். ஆமென். நம்ம அதற்காக அழைக்கப்பட்டு இருக்கிறோம். ஆமா, thank you dad. அப்படியே நம்ம சரீரம் அவங்களை அவருக்கு பிரியமா ஒப்பு கொடுப்போம். ஆண்டவரே, எங்களை கொண்டு நீங்க என்ன செய்யணுமோ அது செய்யுங்கப்பா. அப்பாவுடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே. தெருநாய் போல இருக்கிற எங்கள் வாழ்க்கை நீங்கள் ஆமேன். ஆமாம், வீட்டு நாயை போல ஒரு உயர் ரக ஆமேன் நாய்க்குட்டிக்கு இன்னைக்கு எவ்வளோ மதிப்பு இருக்கும், அதை விட மேலே உயர்த்தப்படுங்க. நீங்கள் ஆண்டவருடைய பிள்ளை. கையை தட்டி அப்படியே நான் உங்களை பிளஸ் பண்ணுறேன் இயேசுவின் நாமத்தினால. ஒரு மனுஷன் ஒரு நாய்க்குட்டிக்கு எவ்வளோ செலவு பண்ணுவான்னா அவ்வளோக்குள்ள அதுக்கு செலவு பண்ணுவான். உங்கள் அப்பா பரம தகப்பன் உங்களை எவ்வளோ உயரத்தில் வச்சிருப்பார், எப்படி அழகு பார்ப்பார். ஆமேன். அந்த அந்த மைண்டு வரட்டும். அப்படி வாழணும். வாழ்ந்தா அப்படி வாழணும். வாழ்ந்தா கர்த்தருக்காக, கர்த்தருடைய பிள்ளையா வாழணும். அவருடைய வல்லமையும் அவருடைய வார்த்தையினால் நிரப்பப்பட்டு பிரதிபலிக்கிறவர்களாய் வாழணும். உலக காரியத்தை இடம் கொடுத்துடாதீங்க. வீணா நேரத்தை ஓட்டாதீங்க. அது உங்களுக்கு காசு தராது. என்டர்டெயின்மெண்ட் உங்களை வாழ வைக்காது. ஆமாம், சினிமா அது இது, ஆபாசம் அது இது, அது உங்களை வாழ வைக்காது. கர்த்தருக்கு உண்மையாக வேலை பாருங்க. கர்த்தர் தந்திருக்கிற உண்மையான ஊழியத்தை செய்யுங்க. வேலையில், குடும்பத்தில் உங்களுக்கு தந்திருக்க பொறுப்பில் உண்மையாக இருங்க. ஆமீன். தேவனுக்கு என்று உண்மையாக கொடுங்க. ஆமேன். சூப்பராக இருப்பீங்க. மனதார ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள்லாம் தேவனுடைய பிள்ளை. ஒரு மேலான ஒரு வாழ்க்கை வாழணும். அப்படியே நான் பிளஸ் பண்ணுறேன் இயேசுவின் நாமத்தினால. ஆமேன். உங்கள் வாழ்க்கை எவ்வளோ மோசமாக இருந்தாலும் தேவன் அதிலிருந்து உங்களை தூக்கி எடுப்பாரா. அதுதான் என்னுடைய வேலை, என்னுடைய வேலை. ஆமேன். இதனை கேட்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் நல்லவர்னு சொல்றது, அவரை விட்டு தூரமாக இருக்கிற பிள்ளைகளை அவரோடு இணைப்பது, ஒப்புரவாக்குதலின் ஊழியத்தை ஆமேன் எனக்கு தந்திருக்கிறார். அவரோடு இணைப்பது, அவர் என்னெல்லாம் உங்களுக்கு நன்மையை வச்சிருக்கிறார், அவருக்கு பிரியமானது, அவருக்கு சித்தமானதை ஆமேன் செய்து அவருக்காக வாழும்படியாகத்தான் நம்ம அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஆமேன். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆமேன், ஆமேன், ஆமேன். பாருங்க, நம்ம உலகபூர்வமாக வாழ்ந்தனால என்டர்டெயின்மெண்ட்டு, சினிமா, அது இது, அதில் மைண்டு டைவெர்ட் ஆகி அதில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட். மறுபடியும் சொல்கிறேன், ஆமீன் பிரதர், எனக்கிட்ட என்ன குறை பிரதர், நான் கர்த்தர் கரெக்டாக கொடுக்குறேன். சரி, ரைட், அடுத்த கட்டம். ஆமாம், தேவனை எல்லா இடத்துலையும் முதன்மையாக வைக்கணும். எத்தனை பேர் புரியுது? ஆமேன். கர்த்தர் தந்திருக்கிற வேலையில் உண்மையாக இருக்கிறது, அது மு அது உண்மையாக இருக்கிறது. எத்தனை பேர் புரியுது? அங்கே தேவனுக்கு முதலிடம் கொடுக்குறீங்கன்னு அர்த்தம். ஏன்னா தேவன் தான் உங்களுக்கு வேலையை தந்திருக்கிறார். கணவனுக்கு உண்மையாக இருக்கிறது, மனைவிக்கு உண்மையாக இருக்கிறது. புரியுதுங்களா? ஆமீன். தேவனுக்கு கிடைக்கிற நேரத்தை தேவனோட செலவு பண்ணுறது, தேவனை பற்றி சிந்திக்கிறது. சரிங்களா? உலக காரியங்களை சிந்திக்காம, என்டர்டெயின்மெண்ட்ல மூழ்கி போகாம, காமெடி, சினிமா, அது இது, டிவி ப்ரோக்ராம், இதில் செலவு பண்ணுறதுனால ஒன்றும் கிடைக்க போகிறது கிடையாது. இது சிற்றின்பம். இது உங்களை கண்டிப்பாக உங்களை உருப்பட வைக்காது, உருப்படாமல் வைக்கிறோம் கண்டிப்பாக. பொது அறிவு பிரதர், நியூஸ் படிக்கிற பிரதர், அது எந்த அறிவாக இருக்கட்டும், தேவனுடைய அறிவை காட்டிலும் அதுக்கு சற்று பின்தங்கின நிலைமை தான். தேவனை அறிகிற அறிவு ரொம்ப முக்கியம் பிரதர். பொது அறிவை விட தேவனை அறிகிற அறிவு தான் முக்கியம். பொது அறிவு ஒரு நாள் காலவாரி விட்டுரும், தேவ அறிவுக்கு ஒரு நாளும் காலவாரி விடாது. கையை தட்டி ஆமீன். அவரை அறிகிற அறிவு தான் நித்திய ஜீவன். யோவான் எழுதின சுவிசேஷம் பதினேழாம் அதிகாரத்துல இருக்கு. அவரை அறிவதே நித்திய ஜீவன். எவ்வளோக்குள்ள ஏசப்பாவை பத்தியே சிந்திச்சிட்டு இருக்கிறீங்களோ, எவ்வளோக்குள்ள அவருடைய வார்த்தையை பற்றியே தியானிச்சிட்டு இருக்கிறீங்களோ, எவ்வளோக்குள்ள அவரை பற்றியே பாடிட்டு இருக்கிறீங்களோ, எவ்வளோக்குள்ள அவரோடயே நேரம் செலவு பண்ணிட்டு இருக்கிறீங்களோ, அவ்வளோக்குள்ள நல்லா இருப்பீங்க. ஆமேன். ஹalleluya. Thank you daddy. வேலை முதல்ல வேலை மாறணும். தேவனை ஆராதிக்கிற நேரம் கூடணும், குறையக்கூடாது, கூடணும். தேவனை ஆராதிக்கிறதுக்கு இருக்கிற தடையெல்லாம் மாறணும். ஆமேன். அதான் கரெக்டான ரூட். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? உண்மையாக சொல்கிறேன், உண்மை அதுதான். தேவனை ஆராதிக்கிற, தேவனை துதிக்கிறதேவே வாழ்க்கையாக மாறிடும். அதுதான் நல்ல வாழ்க்கை. அப்படி குரோத்தில் போயிட்டே இருக்கணும். தடையெல்லாம் காணாமல் போயிடணும். இன்னும் நீங்கள் ஆண்டவரோடு நெருங்கி உங்கள் நேரத்தை பூரா ஆண்டவரோடையே செலவு பண்ணிகிட்டே இருக்கணும். சரிங்களா? கர்த்தர் நல்லவர்.